தமிழ்நாட்டில் உலகளாவிய முதலீட்டாளர்கள் சந்திப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல தமிழ்நாடு தொடர்பான ஏழு அறிவிப்புகள் மிகப்பெரிய அளவில் கவனம் பெற்றிருக்கு. சென்னையில உலக முதலீட்டாளர்கள் மாநாடு நடந்து வருது. இந்த மாநாட்டில் பல்வேறு முதலீடுகள் தொடர்பான அறிவிப்புகள் வெளியாகி வருது. ரெண்டு நாட்கள் நடக்கக்கூடிய மாநாடு இது. இன்னைக்கு பல முக்கிய திட்டங்கள் தொடர்பான அறிவிப்புகள் வெளியாகி இருக்கு. இதுல ஹூண்டாய் மோட்டார்ஸ் நிறுவனம் காஞ்சிபுரத்துல தொழிற்சாலை அமைக்க ஆறாயிரத்தி நூற்றி எண்பது கோடிக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம், தூத்துக்குடி திருநெல்வேலியில ஜே எஸ் டபிள்யூ நிறுவனம் பன்னெண்டாயிரம் கோடிக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்து செய்யப்பட்டிருக்கு. ஓசூர்ல உள்ள ஐபோன் உதிரிப்பாக ஆலையில விரிவாக்கம் செய்ய டாடா நிறுவனம் பன்னெண்டாயிரத்தி எண்ணூறு கோடி முதலீடு செய்ய புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்திருக்கு. கிருஷ்ணகிரி மாவட்டத்துல பன்னெண்டாயிரத்தி எண்பத்தி ரெண்டு கோடி மதிப்புல டாடா எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனம் மொபைல் உதிரி பாகங்கள் தயாரிப்பு தொழிற்சாலையை நிறுவ இருக்கு. தூத்துக்குடியில பதினாறாயிரம் கோடி முதலீட்டுல மின்சார வாகனம் மற்றும் பேட்டரி உற்பத்தி ஆலையை அமைக்க வியட்நாமை சேர்ந்த வின்பாஸ்ட் நிறுவனத்தோட ஒப்பந்தம் கையெழுத்தாயிருக்கு. இதன் மூலமா மூவாயிரத்தி ஐநூறு பேருக்கு நேரடி வேலைவாய்ப்பு கிடைக்கும். இந்த ஆண்டிலேயே உற்பத்தி ஆலையின் கட்டுமான பணிகள் தொடங்கப்பட இருக்கு. அமெரிக்காவோட ஃபர்ஸ்ட் சோலார் நிறுவனம் ஐயாயிரத்தி அறுநூறு கோடி முதலீடு செய்ய இருக்கு. சென்னையில பெகட்ரான் ஆயிரம் கோடி முதலீடு செய்ய இருக்கு. எட்டாயிரம் பேருக்கு இதுல வேலை வாய்ப்பு கிடைக்கும். சென்னையில மிட்சுபிசி எலக்ட்ரானிக்ஸ் இருநூறு கோடி முதலீடு செய்ய இருக்கு. தமிழ்நாட்டுல டிவிஎஸ் நிறுவனம் கூடுதலா ஐயாயிரம் கோடி முதலீடு செய்ய இருக்கு. தமிழ்நாட்டுல ஹூண்டாய் நிறுவனம் கூடுதலா ஆறாயிரம் கோடி முதலீடு செய்ய இருக்கு. சென்னையில நடக்கக்கூடிய தமிழ்நாடு உலக முதலீட்டாளர் மாநாட்டுல கோத்ரேஜ் நிறுவனம் தொடங்க இருக்கும் லைட் ஹவுஸ் ப்ராஜெக்ட் நிறுவனத்திற்கான ஒப்பந்தம் முதல்வர் முன்னிலையில கையொப்பமானது. தமிழ்நாடு ஒவ்வொரு இருபது வினாடிக்கும் ஒரு காரையும் ஒவ்வொரு தொண்ணூறு வினாடிக்கும் ஒரு வணிக வாகனத்தையும் உற்பத்தி செய்து நூற்றி எழுபது நாடுகளுக்கு ஆட்டோமொபைல்களை ஏற்றுமதி செய்யுது. இந்தியாவில் விற்கப்படும் பத்து எலக்ட்ரிக் இருசக்கர வாகனங்கள்ல ஏழு இப்போ தமிழ்நாட்டுல தயாரிக்கப்படுது. இந்தியாவோட ஜவுளி வணிகத்துல மூன்றில் ஒரு பங்கு தமிழ்நாட்டுல செய்யப்படுது. இந்தியாவோட தோல் ஏற்றுமதியில நாற்பத்தி ஐந்து சதவீதம் தமிழ்நாட்டுல செய்யப்படுது. இந்தியாவோட இயந்திர சாதன உற்பத்தியில பதினெட்டு சதவீதம் தமிழ்நாட்டுல செய்யப்படுது. இந்தியாவின் மோட்டார் மற்றும் பம்ப் உற்பத்தியில நாற்பது சதவீதம் கோயம்புத்தூர்ல மட்டுமே உள்ளது. இந்தியாவில பெண் தொழிலாளர்கள்ல நாற்பத்தி மூன்று சதவீதம் பேர் தமிழ்நாட்டில் உள்ளாங்க. இந்த அறிவிப்புகள் உலகளாவிய தமிழ்நாடு முதலீட்டாளர்கள் சந்திப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல மிகப்பெரிய அளவுல கவனம் பெற்றது.